நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். செப்டம்பர் மாத ராசி பலன்கள் மூன்று ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். கடகம், சிம்மம், கன்னி இந்த மூன்று ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில். முதல்ல கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அஷ்டம சனி முடிந்துமே இன்னும் ஒரு சிலருக்கு கஷ்டம் வருகின்றது என புலம்பும் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியிலிருந்து செவ்வாய் துலாமுக்கு செல்கிறார். கன்னியில் புதன் உச்சம் அடைகிறார். காலச்சக்கரத்தின் நான்காவது ராசி தான் இந்த கடக ராசி. உங்க ராசியில அஷ்டம சனி முடிஞ்சுமே இன்னும் கஷ்டம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கல, சனி உங்களை விட்டு விலகிட்டார். ஆனா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறார். உங்களுக்கு 8ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். குரு 12இல் மறைந்திருக்கிறார். ஆனால் இந்த மாதம் 13 செப்டம்பர்ல செவ்வாய் இடம்பெயர்ந்தனால செவ்வாய் உங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அது என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியம் மேம்படும், உங்கள் புலம்பல்கள் குறையும். ஐயோ இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு புலம்புனீங்கன்னா அந்த புலம்பல்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும். வீடு மாற்றம், வண்டி வாகன மாற்றம் ஏற்படும். அதாவது மாற்றத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதம். உடன் பிறந்தோர்களிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த மாதம் தைரியம் அதிகரிக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 14ஆம் தேதி சுக்கிரன் கேது சேர்க்கை ஏற்படுகிறது. கணவன் மனைவி இடையே வார்த்தைகள் பார்த்து பேச வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதை குறைத்து கொள்வது ரொம்பவே நல்லது. வார்த்தைகளை பக்குவமாக பேசும்போது அதிக பிரச்சனைகள் இருக்காது. பணவரவு இருக்கும். ஆனால் செலவுகள், அதுவும் விரய செலவுகள் அதிகமாக வரும் வாய்ப்பு உள்ளது. அதனால ஆடம்பர பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதம் நமக்கு தேவையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. ராகுவால் தடைகள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு ராகு. அதனால தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு பெரிய அளவில் பாராட்டு கிடைக்காது. உங்களை குறை சொல்வதற்கு ஒரு கூட்டமே வரும். அதனால நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இந்த மாதம் இருக்கும்போது உங்களுக்கு அது நன்மையாகவே நடக்கும். மாணவர்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும். ஆசிரியர்களின் சப்போர்ட், நல்லா படிக்கிற பையன் இந்த மாதிரிலாம் படிப்பா, உனக்கு நல்ல மார்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட சப்போர்ட் கிடைச்சி இந்த மாதம் உங்களுக்கு மதிப்பெண்கள் சிறப்பாகவே இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்களுக்கு பிடித்த கோவில்களுக்கு வீட்டில் அதிகமாக தீபம் ஏற்றி தீப வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதிகமாக மனக்குழப்பத்தில் மன நிம்மதி இல்லாமல் தவிக்கும் சிம்ம ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருந்திருப்பீங்க. அதிக மனக்குழப்பத்தில் என்னடா நம்ம வாழ்க்கை இப்படிலாம் இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சிருப்பீங்க. சூரியன் இந்த மாதம் 17 செப்டம்பர்லேருந்து உங்கள் ராசியிலிருந்து விலகி செல்கிறார். அதனால் திருமண தடையில் இருப்பவர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் 8ஆம் இடம் சரியாக இருந்தால் திருமண முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். 8ஆம் இடத்தில் கேது சனி பார்வை இருந்தால் இந்த மாதம் முயற்சி செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். மேலும் வாழ்க்கையில ராகு கேது சனியால் பக்குவமாக உங்களை பக்குவப்படுத்துவதற்காகவே இந்த கிரகங்கள் இருக்கின்றது. வேலை விஷயத்தில் கவனம் வேண்டும். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லத்தரசிகளுக்கு செப்டம்பர் 14ஆம் தேதி சுக்கிரன் கேது சேர்க்கை ஏற்படுகின்றது. இதனால் மனக்கசப்பான விஷயங்கள் நிறைய உங்களுக்கு நடைபெறும் நேரமாகவே இருக்கின்றது. யாராவது உங்களை குறை சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஐயோ இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு ஒருபோதும் அதை வந்து காதில் வாங்கவே வாங்காதீங்க. அதை போட்டு மனசில் போட்டு ரொம்பவே நீங்களும் கஷ்டப்படுத்திக்கிட்டு உங்கள் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தாதீங்க. அதே போல் ஒவ்வொரு விஷயத்திலும் சிம்ம ராசி ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் கவனம் வேணும். வேலை விஷயத்துலையா இருக்கட்டும், பெண்கள் ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறது, தன்னோட வீட்டு வேலையை தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம அடுத்தவங்க வீட்டு விஷயத்தில் போய் பேசும்போது கண்டிப்பாக அது நமக்கு அவமானங்கள் பெற்றுத்தரும். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விலையுயர்ந்த பொருட்களை கையாளுவதில் கவனம் வேண்டும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது, இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் மன தெளிவையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லலாம் இந்த செப்டம்பர் மாதத்தை. உங்கள் ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்கு செல்கிறார் செப்டம்பர் 14ஆம் தேதி. புதன் உங்கள் ராசியில் உச்சமாகிறார். புதன் தான் உங்கள் ராசிநாதன். அதுவும் உங்கள் ராசியிலே உச்சமாகிறதுனால அறிவு திறமை வெளிப்படும், தீர்க்கமான முடிவு எடுப்பீர்கள். உங்கள் மீது நம்பிக்கை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்குமே அதிகரிக்கும். அதிக தெளிவான மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். புதிய முயற்சிகளுக்கு செய்வதற்கு ரொம்பவே சிறப்பான மாதமாக இருக்கும். வேலையில் அதிக பாராட்டுகள் கிடைக்கும். ஆனால் குடும்ப விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ல சனி, 10ல குரு, 1ல புதன், 2ல செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த விஷயத்தை நல்லா செய்ய போகிறேன், இதுதான் என்னோட பிளான் அப்படின்னு சொல்லி நீங்கள் மற்றவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா, இல்லை நான் இத்தனை மணிக்கு நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யார்ட்டையாவது வாக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழலுக்கு இந்த செவ்வாய் பகவான் தள்ளுவார். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் முடிச்சுட்டு அதற்கு பிறகு பாராட்டு பெறுங்கள். முடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களோட திட்டங்களை வெளியே சொல்ல வேண்டாம்.
குடும்ப வாழ்க்கை, திருமண வரன் தேடுபவர்கள் இந்த மாதத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே காரசார விவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. குடும்பத்தில் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதுனாலே நீங்கள் உங்களோட திட்டங்களை நீங்கள் வெளில சொன்னீங்கன்னா முதல்ல எதிர்ப்பு தெரிவிக்கிறதே உங்கள் குடும்பமாக தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒரு சிலருக்கு கால் மூட்டு மற்றும் கால் மூட்டுக்கு கீழே உள்ள பகுதிகளில் ஒரு சிலருக்கு வலி ஏற்படும். நரம்பு இழுக்கிறது, கால் இழுக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அதற்கு உரிய மருத்துவரை காமிச்சு சரி பண்ணி கொள்ளுங்கள். இல்லத்தரசிகளுக்கு புதன் புத்தி சிறப்பாக இருக்கின்றது மற்றும் கணவன் மனைவியிடையே சிறப்பாக இல்லை. பெரிய பாராட்டும் கிடைக்காது. விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும்போது இந்த மாதம் இந்த பொருட்கள்லாம் நமக்கு தேவையா அப்படிங்கிறத 1க்கு 2 முறை ஆலோசித்த பின் நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கின்றது. இந்த மாதம் நீங்கள் முருகனை வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் அடுத்தடுத்த ராசிகளுக்கான பலன்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.